அண்ணா யூனிவர்சிட்டியில் இது மாதிரி நடக்குதுன்னா பப்ளிக்கே நடக்குதுங்க.
யாராக இருந்தாலும் சரி, பொதுவாக தப்பு தப்பு தான். பட் என்னென்னா இப்போ அவங்க அன்டயத்தில் போயிருக்கிறாங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு.
அந்த மாதிரி போனது அந்த பொண்ணு மேலேயும் தப்பு.
அவனை வந்து வெளியே விடவே கூடாது, அவனை வந்து சாவடிச்சிடணும் அவனை.
சவுதி அரேபியாவில் பண்ணுற மாதிரி கட்டி வச்சு அடிக்கணும்.
மக்கள் வந்து சட்டத்தின் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டு இருக்கிறாங்கன்னு தான் உண்மை.
நீங்கள் பொள்ளாச்சியில் நடந்தது, டெல்லியில் நிர்பயாவுக்கு நடந்தது போல் அந்த பொண்ணை வந்து வன்புணர்வு செய்திருக்கான். அது மூணு நாலு தடவை வந்து காவல்துறைக்கு சொல்லி கூட காவல்துறை அவர் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக இருக்கிற காரணத்தால் அவரை வந்து கைது செய்யல, நடவடிக்கை எடுக்கலை. அதுதான் அந்த மாணவனுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்துருக்கு.
ஆனால் என்ன ஒரு விஷயம், பெண்களும் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கணும் சார்.
எந்த அளவுக்கு அந்த பையன் மேலே அந்த பொண்ணு நம்பி போணுச்சு, இல்லை விட்டு போயிட்டான்ல இன்னைக்கு.
பார்க்குறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, நெக்ஸ்ட் ஒரு குழந்தைய தொடுறது கூட யோசிப்பாங்கல்ல.
சாதிய பின்புலமாக இருக்கட்டும், பண பின்புலமாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தணும் சார். செய்கிறவங்களுக்கு தான் பின்புலம் என்ன, அது பின்புலம் அவங்க எந்த தைரியத்தில் அவங்க செய்கிறாங்க அப்படின்ற ஒரு இதை எடுக்கணும்.
இருபத்தி மூணாம் தேதி நம்ம யூனிவர்சிட்டி காலேஜில் வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், இல்லை இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, இது எதிர்பாராமல் நடந்த விஷயந்தான் இது. ஏன்னா யாரும் வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ணுறது இல்லைல்ல, இது வந்து தற்செயலாக நடந்திருக்குது. அதுக்கு நம்ம பொதுவாக யாரையும் பொறுப்பு சொல்ல தவறு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இதுக்காக நம்ம ஒரு அரசையோ இல்லை அங்கே இருக்கவங்களையும் நம்ம எதுவும் குத்தம் சொல்ல முடியாது. யாராக இருந்தாலும் சரி, பொதுவாக தப்பு தப்பு தான். பட் என்னென்னா இப்போ அவங்க அன்டயத்தில் போயிருக்கிறாங்க உள்ளே. இதில் எத்தனை செக்யூரிட்டி இருந்து அங்கே இருக்கான்னா அங்கே வந்து பாதுகாப்பு சரியில்லைன்னு தான் அர்த்தம். செக்யூரிட்டி அலாட் இல்லை, ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி ஒரு சரியான, இன்றைக்கி டிஜிட்டல் யுகமாகிடுச்சு. ஆனால் சரியான ஒரு பாதுகாப்பு ஒரு இல்லை, சரியான ஒரு கட்டமைப்பு இல்லை.
காலேஜுக்குள்ள எந்த பாதுகாப்பு?
ஆமாம் ஆமாம் இல்லை, யார் வேணாலும் போகலாம் வரலாங்கிற மாதிரி இருக்குதுன்னா அது அரசோட குறைபாடு தான். கல்வி அவங்க சம்மந்தமானவங்க ஸ்டெப் எடுத்துருக்கணும் ஒன்று. இன்னொன்று, அவங்க ஒரு டைம் முடிஞ்சிருச்சு, காலேஜ் முடிஞ்சிருச்சு, போகிறாங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க சேஃப்டிக்கு அவங்க கண்டிப்பாக பார்த்துக்கணும். வெளியில் போய் உலாவுறது, ஒரு மறைவிடமான இடத்துக்கு அவங்க போனதோடு தானே இந்த பிரச்சனை. அவங்க ஒரு ஒளி மொழி ஒரு வெளிச்சமான இடத்துல இருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் அது தவறு நடக்க போகிறதில்ல. ஆட்கள் இருக்கிற இடத்துல இருந்திருக்கலாம் ஒன்று. அந்த மாதிரி போனது அந்த பொண்ணு மேலேயும் தப்பு தான். ஏன்னா மறைவான இடத்துக்கு போகிறதுக்கு வேலை இல்லைல்ல. இப்போ தவறு நடந்துருச்சுங்கிறது இவங்களும் ஒரு காரணம் தானே. தப்புங்கிறதுக்காக நம்ம இது பண்ண முடியாதுல்ல. அது ஒன்று மெயினாக. இன்னொன்று, அந்த கூட ஒரு பையன் போனதாக சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த ஒன்று அந்த பையன் நினச்சிருந்தா தப்பாக தடுத்துருக்கலாம். அதாவது அவனை மிரட்டினா வந்துட்டாங்கன்னா வெளியில் வந்தாங்கன்னா ஒரு சத்தம் போட்டுருக்கலாம். இன்றைக்கி மொபைல் கையில் இருக்குது, யாருக்கா ஃபோன் பண்ணி சொல்லலாம். போய் காவல்துறைக்கு நிறையா எஸ்எம்எஸ் பண்ணலாம், உடனே இது பண்ணுவாங்க. பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, கூட சொல்லியிருக்கலாம். இல்லை முன்னாடி வந்து செக்யூரிட்டிகிட்ட சொல்லியிருக்கலாம். இது எல்லாமே சொல்லி தான் தடுத்துருக்கலாம் இல்லையா? இப்போ அந்த பையன் மேலே கண்டிப்பாக தப்பு இருக்குது. ஒரு ஒரு எந்த அளவுக்கு அந்த பையன் மேலே அந்த பொண்ணு நம்பி போணுச்சு, இல்லை விட்டு போயிட்டான்ல இன்றைக்கி. இது தப்பு நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் அந்த பையனும் ஒரு காரணம் தான். ஏன்னா அந்த பொண்ணு சொல்ல முடியாது. குற்றவாளி வந்தானா உடனே அவன் பண்ணி முடிஞ்சிட்டு போகிறதில்ல. மிரட்டான்னு நீ கையை உடனே ஒரு சத்தம் போட்டால் தெரிஞ்சிட போகுது. ஏன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது, மெயின் சிட்டி பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, லைப்ரரி இருக்குது, போக்குவரத்து இருக்கிற இடம். போக்குவரத்து இல்லாத இடம்னா நீங்கள் ஓகே, யாரும் இல்லை, தவறு நடந்துச்சுன்னா ஏற்றுக்க முடியும். போக்குவரத்து இடத்துலன்னா அந்த பையன் மேலே முழுக்க தப்பு.
ஒரு சடனாக வந்து சொல்லியிருக்கலாம் இல்லையா? நீ அந்தளவுக்கு ஒருத்தர் வந்து தனியாக போய் நின்று பேசுகிற அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குது. உனக்கு ஒரு பிரச்சனையை அவ்வளோ பேஸ் பண்ண தெரியல பாருங்கள். யாருக்கும் தெரியாமல் போகணும்னு நினைக்கிற நீ, அதனால் அதாவது யாருக்கும் தெரியாமல் ஒருத்தரோட போய் பார்க்கணும் பழகணும்னு நினைக்கிற உங்களுக்கு இருக்க தைரியம், அதனால் ஒரு பிரச்சனையை பேஸ் பண்ணவும் தெரியணும். இதுக்கு இருக்கிற தைரியம் அதுக்கு இல்லை பார்த்தீங்களா? அப்போ பிரச்சனையை பேஸ் பண்ண தெரியும், நம்ம அதுக்கே அந்த சேஃப்டி தான் இருந்துக்கணும்.
சரி, இப்போ சென்னையில் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சென்னையிலன்னு சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையுமே அந்த பிரச்சனை தான் இருக்குது. பாதுகாப்புங்கிறது எல்லா இதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து டிஜிட்டல் யுகம் ஆகி மாறி போச்சு இல்லையா? இன்றைக்கில ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. எங்கேயோ ஒன்று நடக்கும் பெருசு தெரியாது. இன்றைக்கி அப்படி இல்லை, இன்றைக்கி நடக்கிறது உடனே தெரியுது. அது இல்லைன்னா ஒரு கட்டுப்பாடு இல்லை, யார் எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் இருக்காங்களா. இப்போ எக்ஸாம்பிள் பாதுகாப்பு அவங்க தான் கரெக்டாக இருக்கணும். இப்போ எங்கேயே இருக்கிறேன்னு ஒரு கால் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க, அப்பா அம்மா எங்கே இருக்கேன்னு கேட்டால் என்ன பண்ணணும்? அவங்க கரெக்டான பதில் சொன்னால் தான் இங்கே இருக்கான்னா அவங்களுக்கு தெரியும். மறைக்கிறதுக்கு மு- முக்கியமான ஒரு மெயின் காரணம், மறைக்கக்கூடாது. நான் வெளியில் ஒரு இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருக்கிறேன், நாளைக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா பெற்றோருக்கு யாருக்கும் தெரியும் போது நான் அங்கே இருக்குன்னு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நமக்கு தெரியும், அதை பேஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு வேறு ஏதோ இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அங்கே இறந்தாங்க என்ன ஆகணும்? பெற்றோங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ யார் உங்களுக்கு தப்புங்கிறது அவங்க சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். நீ எங்கே வேணாலும் போங்க வாங்க, ஆனால் சரியான பர்சனை இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க.
ரொம்ப நடக்குதுங்க அந்த மாதிரி தப்புலாம் நிறைய நடக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் சட்டம் வந்து ஒழுங்கு கரெக்டாக இருக்கணும். போலீஸ் ரவுண்ட்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கணும். இந்த போதை பழக்கத்தெல்லாம் மு முற்றிலும் தடை பண்ணணும். ரொம்ப அநியாயம் நடக்குது. பாதுகாப்புன்னு சில ஏரியாவில் பாதுகாப்பு இல்லை, மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடிலாம் கரெக்டாக தான் இருக்குது. ம் கரெக்டாக தான் இருக்குது.
இந்த இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சவுதி அரேபியாவில் பண்ணுற மாதிரி கட்டி வச்சு அடிக்கணும்.
கட்டி வச்சு அடிக்கணும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒருத்தருக்கு செஞ்சாக்கா இன்னொரு வாட்டி அந்த தப்பு நடக்காது.
காலேஜ் ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ட்ரிக்ட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் காலேஜ் வந்து கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட்டு சொல்கிறாங்க, ஓகே தான். ஆனால் காலேஜில் அந்த மாதிரி தெரியலையே. அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருந்தால் இந்த மாதிரி நிலமை வருமா? ஏற்கனவே அவர் என்ன ஒரு கேஸில் மாட்டிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க.
அண்ணா பல்கலைக்கழகங்கிறது ஏதோ தமிழ்நாட்டிலுக்கு மட்டும் சொந்தமானதோ தமிழ்நாட்டில் மட்டும் புகழ்பெற்றதோ இல்லை. உலகம் முழுக்க இருக்கிற புகழ்பெற்று உலக நாடுகளில் பணிபுரிகின்ற அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களும் இங்கே பெரும்பாலும் பயின்று போனவங்க தான். ஆனால் அது இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, ஒரு திறந்த வெளி குடிப்பகம் மாதிரி பார் மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளும் அரசினுடைய இந்த வ அரசு ஆளுவதற்கு உறுதுணையாக இருந்த அண்ணாவின் பெயரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு ஒரு முட்புதர்களாக இருந்து அங்கே பார்த்தா ஒரு பன்றிகளின் தொழுவம் போல் இருக்குது. ஒரு படிக்கிற முதன்மை மாணவர்களுடைய பல்கலைக்கழகம் போல் அது இல்லை. அந்த ஒரு மாணவன் நீங்கள் பொள்ளாச்சியில் நடந்தது, டெல்லியில் நிர்பயாவுக்கு நடந்தது போல் அந்த பொண்ணை வந்து வன்புணர்வு செய்திருக்கான். அது மூணு நாலு தடவை வந்து காவல்துறைக்கு சொல்லி கூட காவல்துறை அவர் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக இருக்கிற காரணத்தால் அவரை வந்து கைது செய்யலை, நடவடிக்கை எடுக்கலை. அதுதான் அந்த மாணவனுக்கு இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்துருக்கு. ஏன் கல்லூரி மாணவர்கள்லாம் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, தயவு செய்து அரசு ஆட்சிக்கு வருவது சொல்வது போல் படிப்படியாக மது கடைகளையும் பார், அதாவது குடிப்பகத்தையும் மூடணும். போதைப் பொருள் அதிகமாகிடுச்சு. அதெல்லாம் தான் இந்த மாணவர்களை இது போல் வன்புணர்ச்சிக்கு தூண்டுது. பெண்களுக்கு சமூக நீதி, பெண் உரிமைன்னு பேசுகிற கட்சி ஆட்சி நடத்துகிற போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு நிலை உருவாகிட்டு இருக்கு. நீங்கள் என்னதான் ஆளுகிற அரசும் காவல்துறையும் நீங்கள் சப்ப கட்டினா கூட இது நடந்துருச்சு. அப்போ இதுக்கு மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்து இனிமேல் நடக்க முடியாதது போல் செய்து கல்லூரி வளாகத்தை சுற்றி கண்காணிப்பு கருவி கேமரா பொருத்தி மாணவ மாணவிகளுடைய உயிருக்கு, அவர்களுடைய கற்புக்கு, உடலுக்கு பாதுகாப்பு வழங்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
விமென்க்கு அகேன்ஸ்டாக வந்து நிறைய விஷயம் நடக்குது இந்த சொசைட்டியில். ஸோ அது மாதிரி நடந்தது வந்து ஒரு ஒரு ரொம்ப கொடுமையான விஷயம், ரொம்ப தப்பு. அது ஃபஸ்ட்டு வந்து இதை மாதிரி வந்து நிறைய லாஸ்லாம் இருக்குல்ல. ஸோ இது மாதிரி விமெனுக்காக விமெனுக்கு எதனாச்சும் ஒரு மொலஸ்டேஷனோ இல்லை எதனாச்சும் ஒரு ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸோ இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிவியராக வந்து அந்த ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்கன்னா, ரொம்ப சிவியரான ஆக்ஷன்ஸோட இமீடியட் ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மோரோவர் இப்போது வந்து இப்போது எனக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கும் வந்து என்னோடய சர்க்கிளே நிறைய வந்து பொண்ணுங்களாம் இருக்காங்க. ஸோ ரொம்ப மென் வந்து அதை வந்து ரொம்ப ரெஸ்பெக்டபுளாக ட்ரீட் பண்ணணும். ரொம்ப இது மாதிரி வந்து சான்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதோ இல்லை மிஸ்ட்ரீட் பண்ணுறதோ வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொடுமையான விஷயம், கேவலமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ அது மாதிரி எல்லாருமே அது மாதிரி இருந்தாங்கன்னா வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறேன்.
பெண்களுக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது எப்படி நம்ம பார்க்குறோன்றதை பொறுத்து தான் ப்ரோ இருக்குது. இப்போ வந்து நம்ம இப்போ என் சர்க்கிளில் இருக்காங்கன்னா இப்போ மென்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களோட சேஃப்டி ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ அவங்க நான் இப்போ என் ஆஃபீஸில் இருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கு லேட்டாக போகிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டு வரைக்கும் போயிட்டு அவங்க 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 சேஃப்டி என்ஷூர் பண்ணுறது நம்மளோட பொறுப்பு. அது மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணால் சேஃப்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்.
என்ன சார் நினைக்கிறது? இது வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஜஸ்டிஸ் ஃபார்னு சொல்லி பேர்கள் மட்டும்தான் மாறுதே தவிர அந்த ஜஸ்டிஸ் ஃபார்ன்றதுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைச்ச மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. இந்த சம்பவத்துக்கு வந்து அரசாங்கம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது தைரியம் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் நடந்தது இல்லைங்களா? பொள்ளாச்சியில் வந்து அண்ணா என்னை விட்டுருங்க, அண்ணா என்னை விட்டுருங்கன்னு அந்த பெண்கள் கதறின பிறகும் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அது அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை பார்க்குறோம். எல்லாம் இப்போ போன மாதம் கூட அவங்க கோர்ட்டு ஹியரிங்க்கு வராங்க, கலர் பூ பூ போட்ட சட்டை, கலர் சட்டை போட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வண்டியில் ஏறுறாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான தைரியம் வரதான் செய்யும். இப்போ அரசாங்கம் வந்து பாரபட்சம் இல்லாமல் பெண்கள் விஷயத்தில் வந்து யாராக இருந்தாலுமே அவங்க வந்து கடுமையாக தண்டிக்கப்படணும் அப்படின்ற ஒரு சட்டங்களை வந்து கடுமையாக கொண்டு வரணும் சார். இல்லைனா சட்டங்கள் வந்து இருக்குது. டாக்டர் அம்பேத்கர் வந்து அரசியல் சாசனத்திலையும் மற்ற விஷயங்களையும் சட்டங்கள் கொடுத்துருக்காரு. அதை நடைமுறைப்படுத்துகிறவங்க சரியாக இருக்கிறாங்களா? காவல்துறையும் அரசாங்கமும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அங்கே வந்து சாதி, பணம் இதெல்லாம் வேலை செய்யாமல் நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து அரசாங்கம் உறுதிப்படுத்தணும். இது ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு வேலையை வந்து செய்யணும் சார். இல்லைனா வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும், பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறோம். இல்லைனா மக்கள் கேட்குறது போல் அரபு நாடுகள் இருக்கிறது போல் கடுமையான தண்டனை கொடுங்க. வந்து சொல்கிறாங்க கை கால் வந்து உடச்சிருக்கதா சொல்கிறாங்க அவருக்கு. இது என்ன ஒரு நீதி நியாயம் அப்படின்னு தெரில. சட்டம் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. அவர் கை கைக்கு மாவு கட்டு போடுறது, காலுக்கு மாவு கட்டு போடுறதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. அப்போ சட்டப்படி என்ன தண்டனையாக ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கேஸை முடித்து தண்டனையை பெற்றுக் கொடுங்க, அவர் சீக்கிரமாக நடத்துங்க. இதில் வேறு யாரோ தொடர்பு இருக்கதா சொல்கிறாங்க. அந்த நிர்மலா தேவி கேஸில் வந்து பெரிய ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது. அது என்னாச்சு? அப்பயும் மாணவிகள் வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. பெண்கள் வந்து ஆடியோ ஆதாரத்தை காட்டினாங்க. உங்களை வந்து நாங்கள் வேறு யாருக்கோ நாங்கள் வந்து இது பண்ண போகிறோம், பெரிய தலைகள் தலையீடு இருக்குது அப்படின்னு நிர்மலா தேவி ஆடியோ வந்துச்சு. நிர்மலா தேவி கேஸில் என்னாச்சு? எந்த எத்தனை பெரிய தலைகள் வந்து கை கைது செய்யப்பட்டாங்க? அது அது மாதிரி ஏற்கனவே நடந்த கேஸுக்கே ஒன்றும் இங்கே நீதி இல்லையே. இப்போ இதுக்கு நாங்கள் எப்படி என்ன நம்புறது? அரசாங்கம் வந்து இது கடுமையான ஒரு நடவடிக்கை கொடுத்து மக்கள் மீது நம்பிக்கை இல்லை, மக்கள் நம்பிக்கை இழந்தவங்களுக்கு நம்பிக்கையை தரணும். இல்லைனா மக்கள் வந்து சட்டத்தின் மீதும் அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டு இருக்கிறாங்கன்னு தான் உண்மை. அதை நான் சொல்லிக்கிறேன்.
பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு நீங்க அது நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. சின்ன குழந்தையில ஸ்டார்ட் பண்ணி பெரியவங்க வயசானவங்க வரைக்குமே பாதுகாப்பு இல்ல. உண்மை அது. இப்ப வெளில ஒரு இடத்துக்கு தனியா போகணும், நைட் ட்ராவல் நான் பண்ணணும்னா நான் தைரியமா இருக்கேன், என்னால முடியும், நான் பண்ணுவேன்னு சொல்றேன். ஆனா வீட்டுல பயப்படுறாங்க. ஏன்? சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. இங்க இருந்து பக்கத்து கடைக்கு போறது கூட இப்பெல்லாம் ரொம்ப பயப்படுற, அனுப்ப மாட்டேங்கிறாங்க வீட்டுல. பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கு இருக்குன்றோம், வெளில போறதுக்கே இது இல்லையே. அப்படி இருக்கும்போது இங்க எப்படி நான் பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல முடியும்? இப்ப நான் கூட யாராச்சும் ஒரு ஆண் வந்தாதான் ஓகே நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த சுச்சுவேஷன் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
கவர்மெண்ட் வந்து எந்த எந்த வகையான வந்து தண்டனை கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
சார், அண்ணன் சொன்ன மாதிரிதான் சட்டங்கள் இருக்கு, ஆனா கடுமையா இல்லை. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்குமே தப்பு செஞ்சாலுமே அவங்க ஒரு உயிர், அவங்களுக்கு உயிரை எடுத்துடணுன்ற அளவுக்கு இல்லை. ஆனா அது அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஒரு பெண்ணு பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது அவங்களும் ஒரு உயிர் தானே, அவங்களுக்கு வலிக்கும் அப்படின்ற அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. அப்படி யோசிக்காம ஒரு விஷயத்த செய்யறவங்களுக்கு நம்ம ஏன் யோசித்து அவங்களுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை தரணும்? சரி, ஒருத்தருக்காச்சும் நீங்க மரண தண்டனை பொதுவில் வச்சு கொடுங்க. வெ- வெளிநாட்டை பத்தி பேசுறோம், அங்க போனா இப்படி பண்றாங்க நம்ம பேசுறோம். ஒரு தடவை இங்க பண்ணாங்கன்னா ம- பாக்குறவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, நெக்ஸ்ட் ஒரு குழந்தைய தொடுறது கூட யோசிப்பாங்கல்ல.
பார்த்தீங்கன்னா சார், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பண்ணதில்லை. அந்த பொண்ணு காதலனோட பேசிகிட்டு இருந்த வீடியோ எடுத்து அதை வச்சு மிரட்டி பண்ண, அப்போ அந்தளவுக்கு தைரியம் எங்க? ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது, யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்க, யாராவது நம்ம இந்த மாதிரி நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து இருக்குது. அந்த பின்புலத்தை வந்து அது சாதிய பின்புலமாக இருக்கட்டும், பண பின்புலமாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தணும் சார். செய்கிறவங்களுக்கு தான் பின்புலம் என்ன, அது பின்புலம் அவங்க எந்த தைரியத்தில் அவங்க செய்கிறாங்க அப்படின்ற ஒரு இதை எடுக்கணும். இன்னொரு விஷயம், இந்தியாவில் வந்து கல்வி முறையும் ஆண் பெண்களுக்கான புரிதல் வந்து ரொம்ப ஒரு போரான சுச்சுவேஷனில் இருக்குது. நாங்கள் மேலை நாடுகள்லாம் நாங்கள் செஞ்சு சென்று பார்த்துருக்கோம். அங்கே போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தனி கல்வி கல்விக்கூடம், பெண்களுக்கு த தனி கல்விக்கூடம்னு அங்கே இப்படி இருக்குன்னு சொல்கிறப்ப அவங்களாம் ஆச்சரியப்படுறாங்க. அதுதான் சைக்காலஜிக்கலாக பிரித்து வைக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் த பிரித்து வைக்கிறப்ப அவனுக்கு ஒரு கியூரியாசிட்டி ஆரம்பிச்சிருது. அப்போ அவன் ஒரு தனியான ஒரு ஒரு புரிதலோடு அவன் வளர்றான். அப்போ இதை முதல்ல மெர்ஜ் பண்ணணும். அந்த ஆண்களுக்கான ஆண்கள் பள்ளி பெண்கள் பள்ளின்றதை இது பண்ணி கொலாபரேட் பண்ணி கோயடாக கொண்டு வரணும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குது சார். அதை விட்டுட்டு அதான் லாங் டேர்ம் ப்ராசஸ். அதை விட்டுட்டு சட்டங்கள் கடுமையாகணும். அதே போல் அவங்க மனநிலையும் என்ன எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். இளைஞர்கள் மனநிலை எப்படி இருக்குது, பாலின சமத்துவத்தை அவங்க எப்படி பார்க்குறாங்க, பெண்களை ஒரு ஆண் பெண்கள் மத்தியில் பழகுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பெண்கள் ஆண்களோட பழகுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் வந்து பார்க்கணும். இது ரொம்ப ஏன்னா ஏற்றத்தாழ்வு உள்ள சமூகத்தில் எல்லா ஃபேக்டருமே இருக்குது சார். அது ரொம்ப தீவிரமாக பார்க்கணும்.
பொண்ணுங்களே வந்து இப்போ வந்து அந்த கலாச்சாரம்லாம் மாறி போச்சு. சரியா? அவங்களையும் குற்றம் சொல்ல முடியாது, அவங்களையும் குற்றம் சொல்ல முடியாது. அவங்க போடுற ட்ரெஸ்ஸுங்களையும் இப்போ அப்படி தான் இருக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும் நிறையா.
ஆனால் இப்போ நம்ம சென்னையில் வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது. அது அவங்க நடந்துக்கிற பொறுத்து தான் இருக்குது.
சரி, இப்போது அந்த மாதிரி பண்ணுறாங்களா, அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து எந்த மா எந்த மாதிரியான ஆக்ஷன் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உடனே மரண தண்டனை தான் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸ்லாம் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடாது. உடனே தூக்கிடணும், அவ்வளோதான். அப்போ தான் பயம் இருக்கும் எல்லாத்துக்கும். பண்ண மாட்டாங்க, ஒரு பயம் இருக்கும்.
இப்போ பொம்பளை பசங்களாம் எப்படி நாங்கள் அனுப்பு வெளியே அனுப்புறது சொல்லுங்க? நான் இப்போ வயசானவங்களும் வந்து பயமாக இருக்குது, பாதுகாப்பு இல்லாத இருக்குது.
அதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. அதை ஒரு கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க.
ஆ நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க?
பெற்றவங்க அந்த இது படிக்க வராங்க, படிப்பாக வராங்க, இங்கேருந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா வெளியே விடக்கூடாது.
அவனை வந்து வெளியே விடவே கூடாது. அவனை வந்து சாவடிச்சிடணும். அவனை
அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். அவங்களுக்கு தரணும்.
சரி, இப்போ பெண்களுக்கெல்லாம் சென்னையில் பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பாதுகாப்பு இல்லையே, பாதுகாப்பு இல்லாதனால தான் இந்த மாதிரி நடக்குது.
இல்லையே, இல்லதுனால தான் நடக்குது. அப்படி அப்படி அண்ணா யூனிவர்சிட்டிலே இது மாதிரி நடக்குதுன்னா பப்ளிக்கே நடக்குதுன்னா ம் வயசானவங்க பார்க்குறாங்களா, இல்லை அறியாதவங்க பார்க்குறாங்களா, குழந்தைங்கன்னு பார்க்குறாங்களா, சராசரியாக பண்ணுறாங்க இதெல்லாம்.
சொல்லுங்க.
அதை பார்த்து எவ்வளோ ஒன்று தண்டனை ஆயுளுக்கு வாங்கி கொடுங்க.
அவனுக்கு தண்டனை கொடுத்தா ஆகணும்.
அவ்வளோ கொடுத்துருந்தாங்க
அவனை
அவனுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தூக்கு தண்டனை அங்கேயே கொடுத்தாலும் பரவாயில்ல, அங்கேயே கொடுத்தாலும் பரவாயில்ல, மக்கள் முன்னால் சுடணும்.
அவனை அவனை தூக்கு தண்டனை பண்ணல, உயிரோடு அவனை சாவடிச்சிடணுங்க. இன்னைக்கு ஐயா இன்னைக்கு அடுத்தவங்க பசங்களுக்கு நடக்குது, நாளைக்கு நம்ம பொண்ணுக்கும் நடக்கும் அந்த கதை. அதனால அவனை உயிரோட விடவே கூடாது.
அது தானா தானான்னு சரி வரக்கூடாது.
அவனை
அந்த வாத்தியார் பிள்ளைங்களுக்கும் அந்த நிலைமை, போலீஸ் பிள்ளைங்களுக்கும் அந்த நிலைமை, எல்லா அதிகார பிள்ளைங்களுக்கும் அந்த நிலைமை. நம்ம அந்த பிள்ளைக்கு வந்த நிலைமை தான் எல்லாருக்குமே. அந்த நிலைமை வரக்கூடாது. பப்ளிக்கு அந்த இடத்துலயே ஷூட்டிங் பண்ணணும். அந்த அந்த என்கவுண்டர் போட்டு விடணும். போட்டால் தான் மற்றவங்களுக்கு ஒரு ஒரு இது பயம் இருக்கும்.
ஒரு பயம் இருக்கும். ம்
துடிக்க துடிக்க சுடணும். அந்த குழந்தை அது லைஃப்பு போயிடுச்சு இல்லை. இப்போ எவ்வளோ கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஆ எவ்வளோ கேள்விக்குறி ஆயிடுச்சு.
வாழ்க்கை கொஞ்சம் இதோட இருக்கும்.
அது அது இன்னும் ஊரே தெரியாது. எங்கேயாவது ஊர் இங்கே படிக்க வந்த இடத்துல இந்த மாதிரி நடந்துக்குதுன்னா அவங்கள சும்மா விடலாமா?
எந்த இடத்துல வந்து தவறாக பயன்படுத்தினாலும் தவறாக நடத்தினாலும் அது தப்பு தான் சார். அதை வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் சார். அது நான் ஒரு ஆணாக இருந்து சொல்கிறேன்றது பெருமையாக இருக்குது சார் எனக்கு. கண்டிப்பாக தவறான விஷயம். அதுக்கான நடவடிக்கை தமிழ்நாடு அரசு முதல்வர் கண்டிப்பாக எடுப்பார் நம்புகிறோம், பண்ணுவார் சார்.
இப்போ சென்னையில் பெண்களுக்கு ஆஹ் இது பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இருக்கா இந்த மாதிரி ந- ந- நடந்து போகிறதுக்கு நைட்டு?
சார், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லது தான் சார்.
ம்
ஆனால் என்ன ஒரு விஷயம், பெண்களும் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கணும் சார்.
ம்
ஸோ அவங்க பண்ணுற உடையாக இருக்கட்டும், பண்ணுற செயல்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஆண்களை வந்து தவறாக நடத்துறதுக்கும் இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவில் பாதுகாப்பாக தான் சார் இருக்குது. அதை வந்து நம்ம அவங்க அந்த பாதுகாப்பை வந்து இவங்க தவறாக பயன்படுத்தக்கூடாது பெண்கள்.
ம் ம்
அவ்வளோதான் சொல்ல வரேன் சார்.
எப்படி நினைக்கிறீங்கன்னா, இது எப்போ பார்த்தாலும் நடக்கிற நிகழ்ச்சி தான்மா இது.
ம்
டெல்லியில் நடந்தது, கல்கத்தாவில் நடந்தது. இதுக்கு வந்து யார் அதிகாரிங்க வந்து ஒரு ஆர்வம் காட்டி அதுக்கு ஒரு முயற்சி பண்ணி அதை தடை பண்ணலை.
ம்
அதுக்கு யார் காரணம்? ஆள் கட்சியா இல்லை மேலேயா மேல் ஆளுங்களா?
ம்
இது எப்படின்னு நம்ம என்னம்மா சொல்கிறது?
ம்
கட்சியா கா காலேஜுக்கு வந்தோமா படித்தோமான்னு போனோமான்னு இருக்கணும் பிள்ளைங்களும்.
ம் ஆ இப்போ சென்னையில் இருக்க பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கா?
ஒரு பாதுகாப்பு இல்லையாம்மா?
ஆ
ஒரு வயசானவங்க கூட நைட்டில் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு போனால் கூட ரெண்டு பேர் பின்னால் வரானுங்க.
ம்
அந்தமாரி பாதுகாப்பு இல்லாத இடமா தான் இருக்குது சென்னையிலையும் சரி, ஒரு செங்கல்பட்டு எல்லா இடத்துலையுமே தான் இந்தமாரி வன்கொடுமை நடந்துக்குன்னு தான் இருக்குது.
ம்
ஆமாம்மா.
அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்ன மாதிரி கண்டோம்னா அப்பு தள்ளணுன்றேன் நான்.
ம்
இந்த கோ கேஸு கோர்ட்டு இது இதுமாரிலாம் வக்கீல் வச்சு வாதாடுறது அதெல்லாம் வைக்கக்கூடாதும்மா.
ம்.
அப்படியே அவன் பலாத்காரம் பண்ணானா அப்போ போடு அவனை.